மோசையின் சட்டப்படி தூய்மைச் சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள் ஏனெனில் ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று அவருடைய திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது அச்சட்டத்தில் கூறியுள்ளவாறு இரு மாடப்புறாக்கள் அல்லது இரு புறா குஞ்சுகளை அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டியிருந்தது அப்போது எருசலேமில் சிமியோன் என்னும் ஒருவர் இருந்தார் அவர் நேர்மையானவர் இறைப்பற்றுக் கொண்டவர் இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர் தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார் ஆண்டவருடைய மெசியாவை காணுமுன் அவர் சாகப்போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார் அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார் திருச்சட்ட வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டியதை குழந்தை இயேசுவுக்குச் செய்து முடிக்க பெற்றோர் அதனை உள்ளே கொண்டு வந்தபோது சிமியோன் குழந்தையை கையில் ஏந்தி கடவுளைப் போற்றி ஆண்டவரை உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர் ஏனென் இல்மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி இதுவே உம் மக்களாகிய இஸ்ரேலுக்கு பெருமை என்றார் குழந்தையை குறித்து கூறியவை பற்றி அதன் தாயும் தந்தையும் வியப்புற்றனர் சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி இதோய் குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும் எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும் இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும் உமது உள்ளத்தையும் ஒரு வாழ் ஊடுருவி பாயும் என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக் கொள்வோம் சிமியோ மெசியாவை கண்டபோது இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர் என்று கூறி கடவுளைப் போற்றினார் பாஸ் பல வருட எதிர்பார்ப்புக்குப் பிறகு அவர் கண்டது உலகிற்கான மீட்பின் ஒளி நாமும் நம் வாழ்வின் எதிர்பார்ப்புகளுடன் ஆண்டவரை தேடுகிறோம் பாஸ் மரியாவும் யோசேப்பும் குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணித்ததை போல நாமும் நம் நம் பயங்களை அவருக்கு அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம் நாம் அவரை முழுமையாக நம்பும் போது சீமியோன் கண்ட அந்த அமைதியையும் மீட்பின் ஒளியையும் நாமும் கண்டுகொள்ள முடியும் பாஸ் சவால்கள் வந்தாலும் ஆண்டவர் நம்மை வழிநடத்துவார் ஆண்டவரே உமது மீட்பை எங்கள் கண்களால் காணவும் எங்கள் வாழ்வை உமக்கு அர்ப்பணிக்கவும் எங்களுக்கு அருள் தாரும் உமது சமாதானம் எங்கள் உள்ளங்களை நிரப்பட்டும் ஆமேன் இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக